நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க என்ன பிரீட்ல சேருங்க?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஜாஃபராபாடிக்கு முரா கிராஸுங்க.
ஜாப்ரா பாடி முரா கிராஸ்.
ஆ முரா கிராஸுங்க. ஆனா இது நார்த்ல இருந்து எடுத்தது தானுங்க.
சரிங்க.
இது நார்த்ல இருந்து வந்தது தானே. இது இது தலைச்சல்லையே வாங்கினேங்க. நம்ம வாங்கி நம்மள்ட்ட போன வருஷம் தீபாவளிக்கு வந்துச்சுங்க.
ம்.
வந்து வந்தோடனே கிடாரி கண்ணுங்க. கண்ணு கொடுத்துட்டேங்க. கண்ணு இதாட்டே இருந்ததுங்க கிடாரி கண்ணு. ஒரிஜினல் ஜாஃபராபாடி கண்ணு போட்டிருந்ததுங்க.
சரிங்க.
கண்ணு கொடுத்துட்டேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திரும்ப எருமை செனைங்க.
சரி.
செனைங்க.
இப்போ வயிற்றுல இருக்கிற கன்று ரெண்டா
ரெண்டா நீத்து கண்ணுங்க. ரெண்டா நீத்து கண்ணுங்க.
ரெண்டா நீத்து கன்று
தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா நேரம் ப- ரெண்டு நேரம் சேர்த்து பதினோரு லிட்டர் கறந்ததுங்க.
பதினொன்று.
பதினொன்னுங்க. சூ சரியான கறவைங்க.
சரி சரி. ஆ.
எறும்பு நல்லா பார்த்தீங்கன்னா இப்போதான் ரெ- ரெண்டா நீத்துங்க. ரெண்டா நீத்துக்கு சைஸ் பாருங்க. அந்த எருமைக்கு கொஞ்சம் ஈக்குவலாக இருக்குங்க. ஆனா அந்த எருமை சைஸ் வராதுங்க.
சரி சரி.
அது கொஞ்சம் இருக்குல்ல ப- ப- படா சைஸுங்க.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் ரெண்டா நீத்துங்க.
சரிங்க.
ரெண்டா நீத்துங்க.
இதுக்கு வந்து என்ன சேர்த்துனதுங்க?
இதுக்கு என்ன சேர்த்துனதுன்னா நம்ம மு- முறாங்க, முறா கடாய்ங்க. ஒரிஜினல் முறா கடாய்ங்க.
கழுவிட்டு இருக்கிறது, குளிப்பாட்டிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. அது அப்பதான் டெய்லி இல்லைங்க. எல்லாம் இந்த டைமுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ எல்லாம் தவிடு காட்டினா ஒவ்வொரு எருமையும் எல்லாமே கழுவி கட்டிடுவாங்க.
சரி சரி.
அது எல்லாமே டெ- தினம் அந்த வேலை வந்து பாத்தீங்கன்னா நடந்துருங்க.
ஆ.
தினம் வந்து பாத்தீங்கன்னா தவிடு காட்டினதுக்கு அப்புறம் எருமைகளை பாத்தீங்கன்னா கம்பல்சரி கழுவி கட்டிடுவாங்க. எறும்பு சைஸ் பாருங்க.
சரிங்க.
இந்த முட்டாணி செட்டு அகலம் இருக்கிற வரைக்கும் எருமைகளை நல்லா கறக்குங்க.
இது வந்து விற்பனை விலை வந்து எத்தனை சொல்றீங்க?
ஆனா இது கொஞ்சம் விலை வாங்கினது எல்லாம் ஹை பட்ஜெட்ல வாங்கினதுங்க.
சரிங்க.
இதெல்லாம் பிரியப்பட்டு கேட்டுட்டுங்க. நல்லா வச்சிருக்க வச்சிருக்கிறோம் வாங்கணுங்கிறவங்க மட்டும் கூப்பிட்டுங்கண்ணா.
அதாவது வாங்கணுங்கிற ஐடியா இருக்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
நல்லா தெளிவான பொருளுங்க.
சரி சரிங்க.
நம்ம வச்சிருக்கிறது இப்போ இப்போ அந்த விலை சொல்லாத உருப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் நார்த்ல இருந்து எடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை பட்ஜெட் கொடுத்து நாமளே வாங்கினது தானுங்க.
ஆ. சரி சரிங்க.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரியப்பட்டு கூப்பிட்டுங்க.
ம்.
முன்ன பின்ன பார்த்து அனுசரிச்சு கொடுக்கறதானுங்க.
அனுசரித்து கொடுத்துடலாம்.
அவங்களுக்கு எந்த எருமை வேணுங்கிறத நேர்லயே கூட வந்து பாக்குறவங்க பாக்கட்டுங்க.
சரிங்க.
அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க.
இது வந்து இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனும்?
ஆனா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஏழு ஏழு மாசம் சனிங்க. இன்னும் மூணு மாசத்துக்கு ஆயிருங்க.
இன்னும் மூணு மாசத்துல கண்ணு ஈனும்.
ஆஹ் இதெல்லாம் மூணு மாசம் சுத்தமா மூணு மாசம் ஆயிருங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு புக் பண்ணிட்டாங்கன்னா கண்ணு ஈனதுக்கப்புறம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னு வைங்க.
சரிங்க. என்னங்க?
இப்போ கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த எருமை வேணும்னு சொல்லி புக் பண்ணிடுறாங்க, அமௌண்ட்டும் கொடுத்துட்றாங்க.
சரிங்க.
நாங்கள் வந்து கண்ணு ஈனதுக்கப்புறம் வாங்கிக்கிறேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னா அப்படியும் பண்ணி தருவீங்களா?
சரி. ஆனா அ- அப்படி பண்ணாங்கன்னா பராமரிப்பு செலவு என்ன உண்டான பராம பராமரிப்பு செலவு இருக்குதோ அவங்க பே பண்ணிட்டாங்கன்னா போதுங்க.
அவங்க பே பண்ணிட்டா போதும்.
ஆமாங்க. நாம வைக்கிற தீவனமெல்லாம் பாத்தீங்கன்னா என்னென்ன தீவனம் வைக்கிறோங்கிறதெல்லாம் காட்டிடுவாங்க.
சரி சரி. சரிங்க.
அந்த தீவனமெல்லாம் பாத்தீங்கன்னா இவ என்ன காஸ்ட் ரேட் வருதுங்கிறத நம்ம கால்குலேஷன் போட்டு சொல்லிடலாங்க. ஆனா மேக்சிமம் அப்படி யாரும் பண்ண மாட்டாங்கன்னா அவங்களுக்கு எருமை பிடிச்சிக்கிட்டா விட்டாங்கன்னா போயிருங்க.
சரிங்க.
ஏன்னா நம்மளுக்கு தினம் ஃபோன் கால்ஸ் வருங்க.
ஆ.
நம்ம அதெல்லாம் இப்ப நம்ம நம்ம பிஸ்னஸா பண்ணும்போது அதெல்லாம் எதுவும் இப்ப அப்படி வச்சிட்டு இருக்க முடியாதுங்க.
கணக்கு பார்க்க மாட்டாங்க.
அப்படி ஏதோ நம்ம முக்கியப்பட்டு கேட்கறாங்க பிரியப்பட்டு கேட்கறவங்களா இருந்தா நம்ம ஏதோ பார்த்து வச்சிருக்கலாங்க.
சரி சரி.